Hi friends, எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். எல்லாருக்கும் wish you happy new year. Welcome 2026. 26க்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தாலும் சில மணி நேரத்தில் இல்லையா, ஆல்ரெடி சில கண்ட்ரீஸில் நியூ இயர் வந்துடுச்சு. நியூசிலாண்டு, ஆஸ்திரேலியாவில் ஆல்ரெடி இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற டைமுக்கு அங்கே நியூ இயர் வந்த மாதிரி தான். நமக்கு இப்போ நான் 2026 வந்த மாதிரி தான் பேச போகிறேன். இன்னைக்கு எல்லாருக்கும் நல்லா செலிப்ரேட் பண்ணிக்கோங்க, பத்திரமா செலிப்ரேட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் பார்த்து பத்திரமா பண்ணிக்கோங்க செலிப்ரேஷன்ஸ். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டில் 2026இல் எப்படி இருக்கும்ன்ற கணிப்பு மேலே டிஸ்கஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன். முதல்ல ஃபஸ்ட்டு நேற்று ஒரு ஷார்ட்ஸ் வச்சுருந்தேன், அதுக்கு நல்லா ரெஸ்பாண்ட் ஆயினுங்க. அது FOMC meeting, America Federal Reserve Bank meeting நடந்திருக்கு. மீட்டிங் மினிட்ஸ் மீட்டிங்னு நடந்திருக்கு. அதில் அவங்க 2026இல் rate cuts, interest rate cuts எப்படி வைக்கணும், 2026இல் ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச்சில் என்ன ரேட்ஸ் கட் பண்ணணும், மூணா ரெண்டா ஒன்னான்றது இன்னும் டிசைட் ஆகலை. மேபி ஒன்றுன்றாங்க, மிச்சம் பார்க்கணும், வெயிட் பண்ணி பார்க்கணும், எத்தனை ரேட் கட்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு யாருக்கும் கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. இதுக்குள்ள நம்ம அமெரிக்கா பிரசிடென்ட் அவர்கள், ட்ரம்ப் அவர்கள், அவர் என்ன சொன்னார்னா, இந்த ஃபெடரல் ரிசர்வ் பேங்க் சேர்மன் ஜெர்மி போவலை மாற்றிட்டு புது சேர்மனை கொண்டு வர போகிறோம். டெஃபினட்டாக இந்த வருஷம், நான் 2026ன்னு பேசுகிறேன் பார்த்துக்கோங்க, இந்த வருஷம் 2026 ஜான்வரியில் ஃபர்ஸ்ட் வீக் ஆர் செகண்ட் வீக்கில் ஃபர்ஸ்ட் பண்ணிடுறேன்னாரு. எர்லியஸ்ட் பாசிபிள் நான் மாற்றிடுறேன்னாரு. அது எப்போன்னு எக்ஸாக்டாக அவர் சொல்லலை, ஜான்வரி ஆகலாம் பிப்ரவரி ஆகலாம். பட் அவர் மாற்றிடுறது டிசிஷன் டிசைட் ஆயிடுச்சு. நல்லா நமக்கு அந்த rate cut, interest rate cut problem கூட நமக்கு சால்வ் ஆகிடும். அது இல்லாமல் நமக்கு மெயினாக இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பிட்காயின், இன்னைக்கு தம்பனையிலையும் டைட்டிலையும் வச்சது பிட்காயின் $2 லட்சம் போகுமா 2026இல் என்ற கேள்விக்குறி. கண்டிப்பாக போகும். 2026இல் கண்டிப்பாக $2 லட்சம் போகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. எல்லா நியூஸஸும் பாசிட்டிவா இருக்கு. கிரிப்டோ கரன்சி இப்போ கரன்சி இல்லை, கிரிப்டோ வந்து கமாடிட்டி அசட் கிளாஸ்ல வந்துடுச்சு. தங்கம் எப்படியோ வெள்ளி எப்படியோ அதே மாதிரி கிரிப்டோ கூட ஒரு கமாடிட்டியா பாக்குறாங்க தவிர்த்து கரன்சியா பாக்குறது இல்லை. அதால வாங்கிக்கிறவங்க வாங்கிட்டீங்களா? இந்த மாதிரி ஏதாவது காயின்ஸ் இப்போ எல்லாம் ஆல்ட் காயின்ஸ் லோல இருக்கு. ஆல்ட் காயின்ஸ் எதுக்கு லோல இருக்குன்னா, பிட்காயின் பார்த்தீங்கன்னா $88,700 கிட்ட இருக்கு நான் இந்த வீடியோ பண்ற டைமுக்கு. நேற்று வீடியோ கிளிப்ல நான் சொன்ன ஷார்ட்ஸ்ல சொன்னேன், கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும் மார்க்கெட்டுன்னு. கொஞ்சம் தான் இருந்தது, மேஜராக வாலட்டைலிட்டி ஒன்றும் இல்லை. கொஞ்சம் அங்கங்கே ஒரு $1000 $2000, அது பெரிய விஷயம் கிடையாது நம்ம பிட்காயினுக்கு. But alt coins including Ethereum மாதிரி காயின் கூட நின்று போயிருக்கு. பிட்காயின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடந்த 20 நாள், இந்த மாசம்லாம் ஆல்மோஸ்ட் டிசம்பர் மந்த் எல்லாமே 2025 டிசம்பர்ல கம்ப்ளீட்டா ஃபிளாட்டா இருந்தது. அதோட சார்ட் வைக்கிறோம் பாருங்க, ஃபிளாட்டா கண்டினியூஸா அந்த $80,000 டிப் ஆச்சு ஒரு வாட்டி, ஒரு 20 நாள் 25 நாள் முன்னால. அங்கிருந்து கொஞ்சம் திருப்பியும் பவுன்ஸ் பேக் ஆகி இமீடியட்டா பவுன்ஸ் பேக் ஆச்சு. $80,000 போய் அங்கிருந்து பவுன்ஸ் பேக் ஆகி மேலே வந்தது. மேலே வந்தாலும் கிட்டத்தட்ட $93,000 வரைக்கும் போச்சு. திருப்பி டவுன் ஆயிடுச்சு. அங்க வந்து $88,000, 87,000, 88,000, ஒரு $1,000 $2,000 அப்படி இப்படி சுத்திட்டு இருக்காரு தவிர்த்து அவர் மேலே போக மாட்டேன்றாரு. பிட்காயின் மேலே போக விடலை. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த டைம்ல பிட்காயின் வேல்ஸ் அமெரிக்கால பெரிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே ஹெவியா அக்குமுலேட் பண்ணிக்கிறாங்க, பிட்காயினை வாங்குறாங்க, நிறைய காயின்ஸ் வாங்குறாங்க. அதே மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மைக்கேல் சேலர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பிட்காயின் ட்ரேடரு. அவர் ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி பிட்காயின் வாங்குவார். அவர் வந்து இந்த டைம்ல டிப்ஸ்ல வாங்குறாருன்னா ஏதோ கண்டிப்பா மாற்றங்கள் நடக்கலாம். ஏன்னா ரெகுலரைஸ் ஆயிடுச்சுன்னா பிட்காயின் கிடுகிடுன்னு ஏறும். அமெரிக்கால crypto regulation clarity act bill announce பண்ணிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏற போகிறது பிட்காயின், அதுக்கப்புறம் எத்தீரியம், சோலானா, இந்த மூணு காயின் மாத்திரம் ஃபாஸ்ட்டாக கிடுகிடுன்னு ஏறும். மிச்சம் ஆல்ட் காயின்ஸ் கூட XRP இதெல்லாம் கூட கண்டிப்பாக ஏறும். எதுக்கும் பயப்படாதீங்க. இந்த வருஷம் 2026 நமக்கு அருமையாக இருக்கும். இந்த வருஷம் எல்லா கண்ட்ரிஸும் எல்லா நாடுகளும் ஆல் ஓவர் குளோப் எல்லா நாடுகளையும் வந்து கிரிப்டோவை ரெகுலேட் பண்ணிட்டே வராங்க. அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ண உடனே மிச்ச நாடுகள் எல்லாம் கம்ப்ளீட்டா அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. கிடுகிடு, இன்க்ளூடிங் நம்ம இந்தியா கூட. இந்தியா கூட விடமாட்டாங்க, கண்டிப்பா அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, ரெகுலரைஸ் பண்ணிடுவாங்க. அதால தைரியமா ஹோல்ட் பண்ணலாம். ஏன்னா முந்தா நாள் பார்த்தீங்கன்னா நேத்திக்கு வெள்ளி சடனாக சரிஞ்சுது, ஒரு டிப்பு வந்தது, தங்கம் வெள்ளியில டிப்பு வந்தது, திருப்பியும் பவுன்ஸ் பேக் ஆயிடுச்சு. அது எதுக்கு வந்ததுன்னா அது கூட சொல்றேன் உங்களுக்கு. வெள்ளி வச்சிருக்கிறவங்க பயப்படலாம், என்னடா சரிஞ்சிருக்கேன்னு. அது ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை. கண்டிப்பா வெள்ளி வந்து இந்த வருஷம் 2026 5 லட்சம் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிறைய நல்ல வாய்ப்பு இருக்கு. தற்சமயம் திருப்பியும் 2.5 லட்சம், 2.5 லட்சத்துக்கு வந்த உடனே எல்லாம் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணாங்க, கிடுகிடு கிடுகிடுன்னு விற்க ஆரம்பிச்சாங்க. அதுல கொஞ்சம் டவுன் ஆச்சு. இது இல்லாம இப்போ ஃபியூச்சர்ஸ்ல கான்ட்ராக்ட்ஸ்ல ட்ரேட் பண்றவங்களுக்கு அவங்க அமெரிக்கால சிஎம்இன்னு இருக்கு. சிஎம்இன்னா சிகாகோ மெர்கன்டைல் எக்ஸ்சேஞ்சுன்னு சிஎம்இன்னு இருக்கு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா சடனாக சில்வர் இவ்வளோ ரேட்டுக்கு வந்த அப்புறம் கோல்டு சில்வர் மார்ஜின் மணி ஜாஸ்தி பண்ணாங்க. அது ஜாஸ்தி பண்ண உடனே இமீடியட்டாக நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து ரிட்டைல் இன்வெஸ்டர்ஸ், பெரிய இன்வெஸ்டர்ஸ் அவங்க வாங்கி போடுவாங்க, ரிட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கிடுகிடுகிடுன்னு விற்க ஆரம்பிச்சாங்க. இவ்வளோ மார்ஜின் மணி கட்ட முடியாது எங்களால் அப்படின்னு சொல்லி வித்துட்டாங்க. அந்த ப்ரெஷர் தான் நேற்று கொஞ்சம் டவுன் ஆச்சு. திருப்பி இன்னைக்கு பிக்கப் ஆகி போச்சு, திருப்பியும் கொஞ்சம் மேலே வர ஆரம்பிச்சது. இன்னும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கு, கண்டிப்பாக ஏறும், மேலே போகும். இப்போ நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பிட்காயின், ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே டவுனுக்கு வந்து நிற்குது. ஆல்ட் காயின்ஸ் எதுக்கு நிற்குதுன்னா Clarity Act bill announce பண்ணுற வரைக்கும் ஸ்டேபிள் காயின்ஸ் எந்த காயின்ஸ் வைக்க போகிறாங்க என்ன ரெகுலரைசேஷனில் அப்படின்றதுக்காக தான் வெயிட்டிங். அதால் பார்த்துக்கங்க, உங்கள் போர்ட்ஃபோலியோ மேஜராக நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது, உங்கள் போர்ட்ஃபோலியோ பத்திரமா பேலன்ஸ்டாக வச்சுக்கோங்க. நல்ல காயின்ஸ் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சில இம்பார்ட்டண்ட்டான காயின்ஸ் இங்கே பக்கத்தில் ஸ்க்ரீனில் வைக்கிறேன்னா பார்த்துக்கங்க. அதில் ஏதாவது பிடிச்சிருந்தா உங்களுக்கு வாங்கலாம்னு நினச்சா வாங்குங்க. ஏன்னா நான் வந்து ஃபைனான்சியல் அட்வைசர் கிடையாது. அதால் நீங்களே எல்லாம் ரீசர்ச் பண்ணி வாங்கிக்கணும், பார்த்துக்கங்க. எல்லாரும் புத்தாண்டை நல்லா கொண்டாடுங்க, நல்லா செலிப்ரேட் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் அருமையாக இருக்கும்னு வெயிட் பண்ணோம். கொஞ்சம் இந்த இருக்கிற ஹர்டில்ஸ் எல்லாம் கிளியர் ஆகி போச்சுன்னா கண்டிப்பாக கிடு கிடு கிடுகுன்னு மேலே மார்க்கெட் மேலே போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.